படித்ததில் வலித்தது. இந்த மாதம் தாத்தா நம்ம வீட்டுக்கு வரலையாப்பா? ஆசையோடு கேட்டான் அமுதன். அப்பா அழைக்க போகாட்டாலும் உங்கள் பெரியப்பா தாத்தாவை இங்கே கொண்டு வந்து விட்டுருவாடா, கவலைப்படாத, குதர்க்கமாய் பதில் சொன்னாள் உஷா, என் மனைவி. அப்போது என் அலைபேசி மணி ஒலித்தது. எடுங்க, உங்கள் அண்ணனாக தான் இருக்கும். உஷாவின் யூகம் சரிதான். அண்ணன் தான் அழைத்தார். வணக்கம்ண்ண, கோபுதான் பேசுகிறேன், சொல்லுங்க என்றேன். என்னடா அப்பாவை அழைச்சிட்டு போகலையா? அண்ணன் கேட்டார். அவரை சொல்லி குற்றமில்லை, அண்ணி தொந்தரவு செய்திருப்பாள். கொஞ்சம் வேலையாக போயிடுச்சுண்ண, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன். இணைப்பை துண்டித்தேன். புறப்பட ஆயத்தமானேன். அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம் என்றான் அமுதன். என்னடா சந்தேகம்? தாத்தாவுக்கு நீ பெரியப்பான்னு ரெண்டு பிள்ளைங்கள், தாத்தாவை மாறி மாறி வச்சுக்கிறீங்க. உனக்கு நான் ஒரே பிள்ளை. உனக்கு வயசாயிடுத்துனா ஒரு மாதம் நான் வச்சுக்குவேன், அடுத்த மாதம் நீ எங்கே போவ? என்னை யாரோ பிடரியில் ஓங்கி அறைந்தது போல உணர்ந்தேன். படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.